அன்புள்ளம் கொண்ட மேசராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ஆண்டில் சோழி பிரசன்ன தெய்வ வாக்கில் எது மாதிரியான பலன்கள் வருகிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். மகாகாளி மேஷராசி அன்புள்ளங்களுக்கு நல்ல ஒரு தகவலை குடம்மா. ஓம். நினைத்த காரியங்கள் நிறைவேறுவது, தடையில்லாமல் அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவது, நினைத்த இடங்களுக்கு போவது அத்தனையும் சுயதீனமாக வந்திருக்கிறது தெய்வ வாக்கு. மேசராசி அன்புள்ளங்கள், இதனால் வரைக்கும் சஞ்சலப்பட்டுக்கிட்டு இருந்த நீங்க இனி சஞ்சலங்கள் உங்களை விட்டு விலகுகிறது. திருமண தடை காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகுகிறது. அது மட்டும் இல்லாத நீண்ட நாளா எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இந்த நாளில் நடக்கப் போகிறது. அதே போல வருமானம் இல்லை என்று தடுமாறிக் கொண்டிருந்த மேசராசி அன்புள்ளங்களுக்கு வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கின்ற நேரமாக இருக்கிறது. தொலைதூர பயணங்கள், தொலைதூர வேலை பிரயாணங்கள் அதெல்லாம் உங்களுக்கு நல்ல செய்தி வருகின்ற நேரமாக இருக்கிறது. பொதுவில் நினைத்த காரியங்கள், தடைபட்டிருந்த காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு நன்மை செய்ய காத்திருக்கின்றது போல தெய்வ பலம் உங்களுக்கு வந்தாச்சு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நீங்க தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். மேசராசி அன்புள்ளங்கள், வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு வெற்றி செய்தி காத்திருக்கிறது. மேசராசி அன்புள்ளங்களுக்கு திருமண வயது உடைய மகனோ மகளோ வீட்டில் இருந்தால் அவர்களுக்கு இந்த தருணம் நல்ல காரிய பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கக்கூடிய காலமாக இருக்கிறது. உடல் நலத்தில் கவனம் தேவைப்படுகின்ற நேரமாகவும் இருக்கிறது. வீட்டில் பெரியவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா இருதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே, அதே போல முதுகு, தலை இந்த மூன்று இடங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும் மேசராசி அன்புள்ளங்கள். வயதான முதியவர்கள் இதுபோல காரியங்கள் இருந்தால் அதில் கவனம் செலுத்த வேண்டும். உணவு முறைகளிலே கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு தெய்வ வாக்கு வந்திருக்கிறது.
தொழில் துறையில கடின போக்கு இருந்தாலும் நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு நல்ல லாபத்தை தருகின்ற வருடமாகத்தான் அமைந்திருக்கிறது. அதே போல ஆன்மீக பயணம் செல்வது, குலதெய்வ வழிபாடு செய்வது, உறவினர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து விசேஷ நிகழ்ச்சிகள் நடத்துவது, இதுபோல விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வருவதற்கு காத்திருக்கிறது. இதை நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். படிக்கின்ற மாணவர்கள் சிரமம் இருந்தாலும் நல்ல மதிப்பெண்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்பும் இந்த தருணத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது தெய்வ வாக்காக வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இந்த கிரக காலங்கள், இந்த கிரக பயிற்சி காலங்களில் சில தடதாமதங்கள், சொந்த விருப்பு வெறுப்பு இது மாதிரியான சங்கதிகள் எல்லாம் வைத்துக் கொண்டிருந்த உறவுகள் உங்களோடு இணக்கமாக வந்து தன் தவறுகளை உணர்ந்து ஒன்று சேருகின்ற காலம் இப்போது வந்துவிட்டது. இதையும் நீங்க இந்த நேரத்தில் நீங்க மனதில் நிறுத்திக்கிடணும். மேசராசி அன்புள்ளங்களுக்கு திடீர் சந்திப்புகள் நிகழும். அதே போல உறவுகள், தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று விட்ட உறவுகள், அவர்களால் ஒரு நல்ல செய்தி, இதெல்லாம் இந்த நேரத்திலே உங்களுக்கு நடக்க காத்திருக்கின்றது. கிரகங்கள் ஏற்ற தாழ்வு நிலையில் இருந்தாலும் கூட தெய்வ பலம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த தெய்வ பலம் முன்னோர்களுடைய ஆசி உங்களை சுற்றுகின்றது என்று சொல்லலாம். நீங்கள் செயல்பாடு செய்யும் போது, ஒரு காரியங்களை நீங்கள் செய்யும் போது அல்லது வேலைக்கு போகும்போது, புதிதாக ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கின்ற போது நிதானத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும். இது தேவையா, இது தேவையில்லையா அப்படிங்கிறத நீங்க நெஞ்சார்ந்து உணர்ந்து கொண்டு அந்த செயலிலே நீங்கள் இறங்கி செய்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு வெற்றியாக மாறும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லலாம். மொத்தத்தில் மேசராசி அன்புள்ளங்களுக்கு தடை தாமதங்கள் விலகுகின்ற நேரம், வீட்டிலே பொருளாதாரம் உயருகின்ற நேரமாக இருக்கிறது. பயணங்களால் ஒரு நல்ல செய்தி, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கடந்த முன்னேற்றமாக இருக்கும். தொலைதூர பயணங்களில் வெற்றி இருக்கிறது. படித்த கல்விக்கேற்ப வேலையும் இந்த நேரத்திலே அரசு சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தீர்கள் அப்படின்னா இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி காத்திருக்கிறது அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு வந்திருக்கிறது. அதில் மனசில் நிறுத்திக்கிட்டு எது செய்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. வீட்டில் பெரியவர்கள், முதியவர்கள், வயதான நபர்கள் வீட்டில் இருந்தால் அவர்கள் உடல் நலத்திலே கவனம் செலுத்துங்கள். மற்றபடி உங்களுக்கு இந்த தெய்வ பிரசன்ன வாக்கில் தடைகள் விலகுகின்ற நேரம், தாமதங்கள் உடைகின்ற நேரம், நினைப்பவையெல்லாம் நடந்தேறுகின்ற நேரமாக இருக்கிறது அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லி, இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே.